காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. பன்னிரண்டு ஆழ்வார்கள். இதில் நாம் இன்று காண இருப்பது பேயாழ்வாருடைய வைபவத்தை. இந்த பன்னிரண்டு ஆழ்வார்களும் திருமாலின் கையில் உள்ள ஆயுதங்களில் ஒன்றின் அம்சமாக பிறப்பார்கள். பேயாழ்வார் நந்தகம் என்னும் வாளின் அம்சமாக பிறந்தவர். மாடமா மயிலை திருவல்லிக்கேணி என்று புகழப்படுகின்ற மயிலாப்பூரிலே பெருமாள் கோவிலுக்கு எதிரே ஒரு செவ்வள்ளி மலரில் அவதரித்தவர். ஐப்பசியில் சதய நட்சத்திரத்திலே திரு அவதாரம் செய்தவர். இவருக்கு எப்படி பேயாழ்வார் என்ற பெயர் ஏற்பட்டது என்று பார்த்தால், திருமாலின் நினைப்பாலே அவர் தன்னை மறந்து, தன் நினைவு மறந்து எப்பொழுதும் பெருமாளை நினைத்து கொண்டே ஆடுவார், பாடுவார், தொழுவார், எழுவார், இத்தனையும் செய்வார். உன்மத்தம் பிடித்தவர் போல. அதனால் அவருக்கு பேயாழ்வார் என்ற பெயர் காரணம் ஏற்பட்டது. இந்த முதல் மூன்று ஆழ்வார்கள் என்று சொன்னோம் அல்லவா, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இந்த மூன்று பேரும் ஒருவர் அறியாமல் மற்றவர் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இறைவனுடைய ஸ்தலங்களுக்கு சென்று பாசுரம் பாடிக்கொண்டிருக்கிறார்கள், மங்களாசாசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா திருமால் என்ன நினைக்கிறாரு? மூன்று பேரையும் ஒருங்கிணைக்கணும், ஒன்றிணைக்கணும், அதன் மூலமாக நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொடங்க வேண்டும் என்பது இறைவனுடைய திருவுள்ளம். எப்படி அவர் அதை செய்கிறார் என்று பார்க்கலாம். ஒரு நல்ல மழைக்காலம். அப்போ திருக்கோவலூரிலே மூன்று பேரும் ஒன்று கூடுகிறார்கள் ஒரு வீட்டின் இடைகழியிலே. இரவு நேரம் என்று சொன்னோம் அல்லவா, மழை வேறு வந்து விட்டது, வெளிச்சம் கிடையாது. அப்போ மழைக்கு ஒதுங்குகிறார் பொய்கையாழ்வார். அந்த இடம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம், இவ்வளவுதான் சின்ன இடம். முதலிலே வருகிறார் முதலாழ்வார், வந்து அமர்ந்து கொள்கிறார். இன்னொருவர் வருகிறார் பூதத்தாழ்வார், அவரும் வந்து ஒன்று உக்காந்துட்டாரு. இப்போ பேயாழ்வார் உள்ளே நுழையிறாரு. மூன்று பேருக்கும் சரியானபடி இருக்கிறதா இல்ல இடம்? அப்போ நான்காவதாக திருமால் உள்ளே நுழைகிறார். அப்போ என்ன நடக்குது? ஏதோ ஒரு நெருக்கமா இருக்கிறதே, என்னன்னு தெரியலையே, வெளிச்சம் இல்லையே. ஆனா மனதிலோ ஒரு பக்தி பரவசம், இன்ப உணர்வு பெருக்கெடுத்து ஓடுகிறது. அப்போ பொய்கை ஆழ்வார் தம்முடைய முதல் பாசுரத்தை பாடுகிறார். வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழி யானுக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. அடுத்தது பூதத்தாழ்வார் பாடுகிறார். அன்பே தகலிய ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர்விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு ஞான தமிழ் புரிந்த நான்.
பாடிட்டாரா? அடுத்தது பேயாழ்வாரோட முறை. அவர் பாடறாரு. திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன், செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாழி வண்ணன் பால் என்று. முதல் பாசுரத்தை பாடியவுடன் புற இருள் நீங்கியது. இரண்டாவது பாசுரம் பாடுகிறார் பூதத்தாழ்வார். அப்போ என்ன நடக்குது? அக இருளும் நீங்கியது. இதனால் என்ன நடக்குது? மூன்றாவதாக இறைவனுடைய தரிசனம் முதன் முதலில் பேயாழ்வாருக்கு கிட்டியது. அப்பொழுது பாடிய பாசுரம்தான் இந்த திருக்கண்டேன் என்று சொல்லக்கூடிய அருமையான பாசுரம். நூறு வெண்பாக்களாலான பாசுரங்களை நமக்கு கொடுக்கிறார் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திலே. இது முதற்கொண்டு மூன்று ஆழ்வார்களும் ஒன்றிணைந்து பல திவ்ய தேசங்களுக்கு சென்று மங்களாசாசனம் செய்கிறார்கள். இதிலே ஒரு சிறப்பு என்னவென்றால், பேயாழ்வார் அதிகமான ஸ்தலங்களை தம்முடைய பாசுரங்களில் வைக்கிறார். கிட்டத்தட்ட பதினான்கு திவ்ய கஷேத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய வைணவ தலங்களை. இவருடைய காலகட்டத்திலே சைவமும் வைணமும் ஒரு வேற்றுமை உணர்வோடு இருந்தன. அப்போ ஒருங்கிணைக்கிறார் ஒரு பாசுரத்தின் மூலமாக பேயாழ்வார். தாழ்சடையும் நீன்முடியும் ஒன்மழுவும் சக்கரமும் சூழறவும் பொன்னானும் தோன்றுமால் சூழும் திரண்டருவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டுருவும் ஒன்றாய் இசைந்து. எப்படி பாடுகிறார்? தாழ்சடையும் நீன்முடியும். தாழ்சடை யாருடையது? சிவனுடைய திருக்கோலம் அது, அவருடைய சடைமுடி. நீள்முடி என்று சொன்னால் திருமாலுடையது. ஒன்மழுவும் சக்கரமும், மழு யாருடைய கையிலே இருக்கும்? சிவனின் கையிலே அவர் அதை தாங்கி இருப்பார். சக்கரம் யாருடைய கையிலே இருக்கிறது? விஷ்ணுவுடைய கையிலே இருக்கிறது. ரெண்டு உருவம் ஒன்றாய் இசைந்து அப்படின்னு சொல்றாரு. என்னுடைய தந்தையாகிய நாராயணருக்கு இந்த இரண்டு உருவம் பொருந்துகிறது, வேற்றுமை அல்லவே. என்ன சொல்லுவாங்க? சிவனும் அரியும் ஒன்று அப்படித்தானே சொல்லுவார்கள். அதைத்தானே இவர் நிரூபணம் செய்கிறார். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் இந்த பாசுரத்தை சிலாகித்து சொல்லியுள்ளார். இந்த ஒரு பாசுரம் மூலம் மட்டுமே திருமலையான திருப்பதி புகழ் பெற்றதாம். எத்தகைய ஒரு பேரு கொடுத்தார் பாருங்கள் நமக்கு. அருமையான பாசுரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரே. இவருடைய பாசுரத்திலே இன்னொன்று கவனிக்க வேண்டும். என்னன்னா, இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு செயலிலே தம்முடைய கற்பனையை அவர் புகுத்தி இருப்பார். திருமாலுடைய உந்தி கமலம் தாமரை, அது என்ன செய்யுதான்? அவர் கையில் தாங்கியுள்ள அந்த சக்கரத்தை கண்டு சூரியன் என்று நினைத்து மலர்கிறதாம். மறு கையிலே அவர் வெண்சங்கை தாங்கி இருக்கிறார் அல்லவா, அது குளிர்ச்சியும் தன்மைன்னு சொல்லக்கூடிய வெளிச்சமும் பொருந்தியது.
அதை கண்டு அந்த உந்தி கமலம் குவிகிறதாம். எத்தகைய ஒரு அருமையான கற்பனை திறம் இவருடையது. ஆழ்வார்களிலே முதன் முதலிலே குரு சிஷ்ய பிரபாவத்தை கொண்டு வந்தவர் இவர்தான், திருமழிசை ஆழ்வார். திருமாலின் கையில் உள்ள சக்கரத்தின் அம்சமாக பிறந்தவர். அவருக்கு மனக்கலக்கம் ஒன்று உண்டு. என்னன்னா, எந்த தெய்வத்தை நாம் வணங்கினால் மறவாது அவருடைய நாமத்தை சொன்னால் நமக்கு முக்தி கிட்டும் என்பதில் அவருக்கு ஒரு சிறு மனமயக்கம் இருந்தது. அதை போக்குகிறார் பேயாழ்வார். திருமழிசை ஆழ்வார் ஒரு யோகி. முதன் முதலில் அவருக்கு சிவயோகியார் என்ற பெயர்தான் உண்டு. யோகத்தை அவர் கைவர பெற்றவர். ஒரு தடவை அவர் மயிலாப்பூருக்கு வருகிறார். அப்போ பேயாழ்வார் நினைக்கிறார், இவரை எப்படியாவது நாம திருத்திடணும், இவரை சரியான வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறார். ஆனா அவர் மௌன விரதம் கை கொண்டிருக்கிறார். பேசவும் முடியல, விளக்கவும் முடியல. அப்ப என்ன பண்றாரு, வேற ஒரு உபாயத்தை கை கொள்கிறார். அந்த பக்கமா வராரு திருமழிசை ஆழ்வாரு. அப்போ பேயாழ்வார் என்ன செய்யறாரு, துளசி செடிகள்லாம் எடுத்துட்டு வராரு. வழக்கமா எப்படி நடுவாங்க, வேற மண்ணுல ஊன்றி நடுவாங்க. ஆனா அவர் என்ன செய்யறாரு பாருங்க, அவர் கவனிக்கணும்னு சொல்லிட்டு துளசி செடிகளை தலைகீழாக நடுகிறார். வேர் வந்து பூமியை பார்த்தா போல இருக்கிறது. தண்ணி விடறாரு. ஒரு பொத்தல் குடத்தை எடுத்துக்கொள்கிறார். அதிலே அருந்த கயிறை கட்டி கொள்கிறார். தண்ணியை கொண்டு வந்து ஊத்துறாரு. ஆனா ஒரு துளியும் செடியில விழல. பார்த்துக்கிட்டே இருந்த திருமழிசை ஆழ்வார் கேட்கிறார், ஐயா என்ன ஒரு முட்டாள்தனமான காரியத்தை செய்கிறீர்கள், இதனால எப்படி செடி நன்கு வளரும், தலைகீழாக அல்லவா நட்டிருக்கிறீர்கள், மேற்கொண்டு பொத்தல் குடத்திலே நீர் ஊற்றுகிறீர்களே, இது எப்படி நன்கு வளர முடியும், இது சாத்தியமா அப்படின்னு கேட்கும் பொழுது தன்னுடைய மௌன விரதத்தை அவர் கைவிட்டு விட்டார் அல்லவா. அப்போ பேயாழ்வார் சொல்றாரு, நீரும் அப்படித்தானே, நீர் என்ன செய்து கொண்டிருக்கிறீர், சமணம் கற்றீர், பௌத்தம் கற்றீர், மாயாவாதம் கற்றீர், சைவத்தையும் கற்றுவிட்டீர். ஆனா எதிலாவது ஒண்ணுல நீங்க நிலையா நிக்கிறீங்களா? ஒரு தெய்வத்தை நீங்க தொடர்ச்சியா கும்பிடுறீங்களா? இப்படித்தானே உங்களுடைய செயலும் வீணா போய் கொண்டிருக்கிறது, இதைத்தானே செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் நின்று நிதானிக்கிறார், தம்முடைய தவறை உணர்கிறார். நாராயணனே முழுமுதற் கடவுள் என்பதை ஐயமற தெரிந்து கொள்கிறார். அதன் பிறகு அவர் பேயாழ்வாரை தம்முடைய குருவாக ஏற்றுக்கொண்டு வைணவத்தின் பால் தம்முடைய அந்த நோக்கத்தை செலுத்துகிறார். நமக்கு பாசுரங்களையும் கொடுக்கிறார். எத்தனை ஒரு அருமையான ஒரு சந்திப்பை கொடுத்தார் பார்த்தீர்கள் அல்லவா? முதல் சந்திப்பிலே மூவரையும் ஒன்றிணைக்கிறார் திருமால். அடுத்த சந்திப்பிலே திருமழிசை ஆழ்வாரை தன் பக்கம் திருப்புகிறார். இறைவனுடைய கருணையும் திருவிளையாடலும் இதுவல்லவா? நேமிசங்கன் வடிவழகை நெஞ்சில் வைப்போன் வாழியோ என்ற திருநாமம் பேயாழ்வாருக்கு கிடைத்தது. நாமும் தொழலாமே, அவருடைய அருமையான பதத்தை தொழுது இறைவனின் திருவருள் பெறலாமே. மறுபடியும் ஒரு பதிவில் சந்திப்போம். இன்னொரு ஆழ்வாருடைய வைபவத்தில் ஒருங்கிணைவோம், ஒன்றுபடுவோம், இறைவனை நாடி கும்பிடுவோம், இறைவன் அருள் பெறுவோம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.